Hello viewers, welcome to Annai Maria Marketing. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடிக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஏற்கனவே ஒரு வீடியோ ஓடிக்கிட்டு இருந்துச்சு, நீங்கள் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னாக்கா எக்ஸ்பெஷலி ஃபார் ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபருக்காண்டி போட்டிருக்குங்க. பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வீட்டில் உங்களுக்கு உபயோகம் இல்லாத பழைய டிவிகள், உடஞ்ச டிவி இருக்கும், மூளையில் பார்த்தீங்கன்னா இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய டிவிகள்லாம் இருக்கும் உங்கள் வீட்டில். ஏன்னா ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு டிவி வச்சுருக்காங்க. ஏன்னா டேமேஜ் ஆனது பார்க்க முடியல, சர்வீஸ் பார்க்க முடியல அப்படின்ற பொருள் நிறைய இருந்துச்சுனாக்கா அதை நீங்கள் எங்கிட்ட கொடுத்துட்டு புது டிவி வாங்கிக்கலாம். அந்த ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபருக்காண்டி தான் இந்த வீடியோ எக்ஸ்பெஷலாக போட்டிருக்கேன். பார்த்தீங்க, உங்கள்கிட்ட எந்த பழைய டிவி இருந்தாலும் நீங்கள் கொடுத்துட்டு புதுசு நீங்கள் மாற்றிக்கலாம். Exchange offer வசதி நம்மக்கிட்ட இருக்குது. இது இது வரைக்கும் நம்மகிட்ட கிடையாது. ஃபஸ்ட் டைமாக நம்ம போட்டிருக்கோம். நம்ம Annai Maria Marketingல எந்த டிவினாலும் சரி, என்ன பிராண்ட்னாலும் சரி, Exchange offer உண்டு. இது போக எங்கும் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய டிவி, சர்வீஸ் பண்ண முடிய வேண்டிய டிவி இருந்தாலும் உங்களுக்கு சர்வீஸ் சென்டர் நம்மகிட்ட இருக்குது. சவுத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்கேனிங் மிஷின் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உள்ள ஒரு பிரம்மாண்டமான ஹைடெக் சர்வீஸ் ஷோரூம் நம்மகிட்ட இருக்குது. அது ஏதாவது சர்வீஸ்னாலும் நம்மகிட்ட பார்த்துக்கலாம். அதுக்காக தான் அந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா twenty four inches twenty four inches L E D டிவிலேருந்து up to hundred inches வரைக்கும் உங்களுக்கு எல்லா டிவியும் இருக்குது. இதுக்கு எல்லாமே ஸ்பெஷல் ப்ரைஸ் உங்களுக்கு இருக்குது. ஃபுல் வாரண்டியோட கொடுக்குறோம். டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து thirty two normal, thirty two smart, forty, forty three அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாடல், நிறைய ரேஞ்சஸ் இருக்குது. இந்த ஆடிக்கு ஸ்பெஷல் ஆஃபர் நிறைய இருக்குது. நீங்கள் ப்ரைஸ் தெரிஞ்சுக்கிறணும், வேறு எதுவும் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா கீழே இருக்க நம்பர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தே தேவைகளை சந்திச்சு இப்போ உங்களுக்கு இந்த டிவியை பற்றி உள்ள எல்லா ரேட்டும் தெரியணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா ஏற்கனவே நாங்கள் ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ லிங்க் உங்களை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் லிங்கை டச் பண்ணிவிட்டு அந்த பழைய வீடியோவில் உள்ள ரேட்டுகளை தெரிஞ்சுக்குங்க. இது வந்து நம்ம பிரான்ச் வந்து Madurai, Chennai, ஈரோடு இப்போ எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்த ஆஃபரு நம்மளுடைய பிரான்ச்சு Madurai மற்றும் Chennai யில் இருக்கிற பிரான்ச்லேயும் உங்களுக்கு இதே ஆஃபர் தான். Chennai மக்கள், Chennai யில் சுற்றி இருக்க மக்களை நீங்கள் Chennai யிலே வாங்கிக்கலாம். இங்கேருந்து நீங்கள் வந்து அலைய வேண்டியதில்லை, கொரியர் போட வேண்டியதில்லை. அந்த Chennai நம்பரும் உங்களுக்கு ரெண்டு நம்பர் இருக்கும், கீழே உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் பாருங்கள், உங்களுக்கு Chennai நம்பர் ரெண்டு நம்பர் ஓடிட்டு இருக்கு. நீங்கள் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா Chennai உள்ள மக்கள் Chennai யில் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? Thank you.